பார்த்து கூட்டாஞ்சோறு ஸ்பெஷல் பாருங்க.
ஆ தக்காளி நீ போடு. பாரு அப்படியே அங்கிள பாரு,
அங்கிளை பாரு. ஆ போடு, அப்படியே பாரு.
அப்படியே அங்கிள பாரு.
கூட்டாஞ்சோறு சொல்லு. ஆ
கதவை தாப்பால் போட்டுருவாங்க.
கலரு கலரு கரண்டி பிடிச்சிக்கோ. ஆ ஓகேடா.
இந்த கல்லு வேற ரெண்டா. ஓ அடியில கேப் இருக்குது.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ ஓகே இல்லையா? ஆ ஓகே வா, இங்கே பாரு. ஆ ஓகே. ஆ ஓகே. Colour colour. ஏய் இங்கே பாரு.
ரக்ஷா அந்த அம்மாட்ட குடுத்துட்டு
ஆ இங்கே பாரு அப்படியே மாமாவை. ஏய் எந்த போஸ் குருகுறா அந்த பொண்ணு. ஆ colour colour.
கூட்டாங்கோல்.
ஆ very good. மாமா பாரு அப்படியே ஸ்டைலா சிரி.
இந்தா இருமா இருமா.
ஆ கலர் கீழே கலரு அப்படியே இப்போ பாரு. ஆ சூப்பர்.
நல்லா புட்டி
ஆ கலரு போஸ் கொடு. ஆ ஓகே.
அது பிரியாணி இல்லையா?
ஏய் இதான் மசாலாவை எடுக்கிறோம். ஆ அம்மா இந்த லைனில் வந்துட்டேன். அது பார் அம்மா வந்துட்டம்மா.
நீங்களே குழந்தையா
கறி போடு, கறி போடு, போடு போடு ரக்ஷா போடு டக்குன்னு.
உன் கையில தான் குடுத்தேன்ல.
வாய்க்குள்ளெல்லாம் கையை ரக்ஷா போடு, வாய்க்குள்ளெல்லாம் கையை விட்டு நொலப்பிட்டு.
உள்ள காட்டு.
வா ஆவி பாருங்க, அரிசி போடுறாங்க,
அதே கையில வாங்க.
பிரியாணி அரிசி.
ரோடு மேல வரும்போது உப்பு இருக்கா இல்லையா?
காரமா இல்ல.
என்னவா? Sixty five sixty five. What biryani! கொஞ்சம் அரை இதுவாக இருக்கான்னு
இல்ல கிளறி விட்டா நல்லா ஆயிடும்.
கரெக்டாயிருமா? ஓகே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது ஓப்பன் பண்ணுமா?
இது பண்ணி கிளறிடுங்க.
இது இது ஓப்பன் பண்ணுமா?
எனக்கு வாட்டமே வரலையே. ஹலோ மேடம்,
ஓ, எல்லாம் போன் பாருங்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா.
என்ன சாப்பிட்றீங்க?
மீன் குழம்பு.
யார் செஞ்சது?
சோபியன் நீங்க தான் செஞ்சீங்க, நாங்க ஹெல்ப்புக்கு தானே இருந்தோம்.
ஏய், நீங்க தான் செஞ்சீங்க. நல்லா இருக்கா
நல்லா இருக்கு.
ரக்ஷா? நல்லா இருக்கா ரக்ஷா?
சூடா இருக்காமா?
சாப்பிடு, ஆக சாப்பிடு. ஓ, நல்லா இருக்கு போல இருக்கு.
மகி நல்லா இருக்கா?
மகிழினி, மகிழினி நல்லா இருக்கா?
ரித்தி
நல்லா இருக்கு. நீ நானு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சமைச்சாச்சு.
ஏ அப்படியே இப்ப சாப்பிட்டா விளையாட மாட்டான், மேலதான் வருவான்.
சாதம், மீன் குழம்பு.
எனக்கு தெரியும். அம்மா சாப்பிட்டாதான் விளையாட போறானா திருப்பி?
ஆமாம், ஒரே ஒரு ஆட்டம்.
ஒரே ஒரு ஆள்.
இவங்க தான் வந்து எங்கள் செஃப்பு.
ஒரு பத்து நிமிஷம்.
ஐயோ, அவங்க வந்துட்டாங்களே.